பிரான்சில் சம்பள வருமானம் ஏனையவர்களுடன் ஒப்பிடும்போது எவ்வாறு உள்ளது என்பதனை கண்டறிய ஒரு புதிய ஆன்லைன் சம்பள ஒப்பீட்டு செயலி அமைப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. பிரான்சின் தேசிய புள்ளி விபர மற்றும் பொருளாதார ஆய்வு நிறுவனத்தின் கடந்த ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ தரவுகளின் அடிப்படையில் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தின் ஒரு பெட்டியில் நீங்கள் வரிக்கு முன் வாங்கும் மாதாந்த சம்பளத்தை உள்ளிட்டு கோ பகுதியை அழுத்தினால் போதும். இந்த கருவி வருமானத்தை ஒப்பிட்டு சம்பளம் பெறும் தொழிலாளர்களின் படிநிலையில் நிலையை நிர்ணயிக்கும். மேலும் உங்களை விட குறைவாக சம்பாதிக்கும் பிற ஊழியர்களின் சதவீதத்தையும் ஒரு வரைபடத்தின் மூலம் இது காண்பிக்கும். இந்த தரவுகளின் அடிப்படையில் பிரான்சில் உள்ள சம்பள ஊழியர்களின் நிலை குறித்து ஒட்டுமொத்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த தரவிற்கமைய முழு நேர வேலைக்கு மாதத்திற்கு நிகராக ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது யூரோவுக்கும் குறைவாகவே சம்பளம் பெறுகின்றனர். நீங்கள் மாதத்திற்கு மூவாயிரம் யூரோ சம்பாதித்தால் தனியார் துறை ஊழியர்களில் முதல் இருபத்தைந்து சதவீதம் அதிக சம்பளம் பெறுபவர்களில் ஒருவராக கருதப்படுகின்றனர். நீங்கள் மாதத்திற்கு நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது யூரோ சம்பாதித்தால் அதிக வருமானம் ஈட்டுபவர்களில் முதல் பத்து சதவீத பிரிவில் இருப்பதாக கருதப்படும். முதல் ஒரு சதவீதத்தை அடைய மாதத்திற்கு குறைந்தது பத்தாயிரத்து முன்னூறு யூரோ சம்பாதிக்க வேண்டும். தரவுகள் இன்னும் பாலின ஊதிய இடைவெளி நிலவுவதை காட்டுகின்றன. அதிக வருமானம் ஈட்டுபவர்களில் முதல் பத்து சதவீதம் பெண்களுக்கு மாத ஊதிய வரம்பு மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது யூரோவாகவும் ஆண்களுக்கு நான்காயிரத்து அறுநூற்று முப்பது யூரோவாகவும் உள்ளது.